வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்னென்னு பார்க்கலாம். நான் காலையிலேயே காய்கறி எல்லாம் நறுக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். பீர்க்கங்காயும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு செய்ய போகிறேன். இந்த கூட்டு வந்து சப்பாத்தியோட சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதை விட ரசம் சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு தாளித்து விட்டு இந்த கூட்டு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். மதுரையில் பார்த்திங்கன்னா சரியான வெயில், அதாவது டேங்க்கு தண்ணியெல்லாம் ராத்திரி கூட அந்த சூடு இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி வெயில் அடிக்குது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு கிடைக்கிற நீர் காய்கறிகளை வாங்கி நம்ம இந்த மாதிரி சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பீர்க்கங்காய் கூட்டோடு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பீன்ஸும் வேக வச்ச நிலக்கடலை, பச்சை கடலை இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். கார பொரியல் மாதிரி செஞ்சுருக்கேன். பீன்ஸும் வேர்க்கடலையும் போட்டு எப்பயும் போல் கடுகு உளுந்தெல்லாம் தாளிச்சிட்டு பீன்ஸை சேர்த்துட்டு அது கூடவே வேக வச்சுருந்தாலுமே நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துடணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்ததுக்கப்புறமா தேங்காய், சோம்பு, வெள்ளைப்பூடு தட்டி சேர்த்துக்கணும். கடலையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இந்த பீன்ஸ் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு சிம்பிள் சமையல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.